ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கார் டிரைவர், அதாவது வந்து பிகினர்ஸாக இருக்கக்கூடியவங்க, நீங்கள் கார் பழகிறவங்க ஒரு கிளஸ்டரில் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து காரை இக்னிஷன் நம்ம கொடுக்கும் பொழுது அதில் சின்ன சின்ன சிம்பிள்ஸ் எல்லாம் காமிக்கும். அந்த சிம்பிள்ஸுக்கு என்னென்ன மீனிங் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் கண்டிப்பாக. இதில் இப்போ வந்து ஆஃப் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு காரை வந்து இக்னிஷன் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து சாவியை வந்து போட்டு ஆன் பண்ண உடனே அதில் என்னென்னலாம் காமிக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். அது என்னென்னலாம் மீனிங் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சாவி நீங்கள் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காமிக்குது இல்லையா? அதில் வந்து ஒரு சில சிம்பிள்ஸ் வந்து வந்துட்டு பிளிங்க் ஆகிட்டு அப்படியே போயிடும். அது நல்லா பாருங்கள், இன்னொரு தடவை காமிக்கிறேன். இப்போ நீங்கள் சாவி போட்ட உடனே ஒரு சில சிம்பிள்ஸ் வந்து ஆஃப் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இன்னொரு சிம்பிள் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி ஆஃப் ஆகும். இந்த ஆஃப் ஆகிற சிம்பிள்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தெரியக்கூடிய இந்த ஒவ்வொரு சிம்பிளுக்கும் என்னென்ன மீனிங் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்டில் இருக்கக்கூடிய இந்த இது வந்து நம்ம பார்க்கலாம். இந்த சிம்பிள் வந்து என்ன அப்படின்னா ஹேண்ட் பிரேக்கினுடைய சிம்பிள். ஹேண்ட் பிரேக்கை நீங்கள் எடுத்து விட்டீங்க அப்படின்னா அந்த சிம்பிள் வந்து காமிக்காது. அதையும் உங்களுக்கு நான் லைவாக காமிக்கிறேன். இப்போ ஹேண்ட் பிரேக் வந்து போட்டிருக்கோம். இந்த ஹேண்ட் பிரேக் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சிம்பிள் அங்கே போயிடும். இப்போ ஹேண்ட் பிரேக் வந்து நான் மறுபடியும் போடுறேன் பாருங்கள். போட்டோன்னே அங்கே காமிக்கும். ஹேண்ட் பிரேக் போட்டோன்னே அங்கே காமிச்சிரும். இப்போ இங்கே தெரியக்கூடிய அடுத்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட்டுக்கு உண்டான சிம்பிள். அந்த சிம்பிள் வந்து சீட் பெல்ட் நீங்கள் போட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஹைட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் சீட் பெல்ட் போடுறேன். போட்டோடனே அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு போயிடும். அதை நம்ம சீட் பெல்ட் ரிமூவ் பண்ணி விட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்துடும். அடுத்து இங்கே தெரியக்கூடிய இந்த சிம்பிள் என்ன அப்படின்னா, இது வந்து இன்ஜின் ஆயில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கூடியது. ஆயில் ப்ரெஷர் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த சிம்பிள் காமிக்குது. அதுக்கு மேலே தெரியக்கூடியது வந்து ப்ளஸ் மைனஸ் காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி. பேட்ரி வந்து உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்கா இல்லை போயிடுச்சா, அதை வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய கண்டிஷனில் இருக்கா இல்லை ப்ராப்ளம் ஆக போகுதா அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த சிம்பிளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்ஜின் சிம்பிள். இந்த இன்ஜின் சிம்பிள் வந்து இன்ஜினில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த இன்ஜின் சிம்பிள் வந்து உங்களுக்கு காமிக்கும். அடுத்தது வந்து இந்த லாஸ்ட்டில் தெரியக்கூடிய இந்த சிம்பிள், இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வார்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கார் வந்து பவர் ஸ்டேரிங்கில் இருக்குது, அதனால் வந்து அது தெரிஞ்ச மாதிரி நீங்கள் கரெக்டாக டிரைவ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப திருப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. மற்ற சிம்பிள்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆஃப் கண்டிஷன்லேருந்து கா அந்த சாவி வந்து நீங்கள் சும்மா ஒரு தடவை இப்படி டேப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிள்ஸ் எல்லாமே காமிக்கும். ஆனால் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அது எந்த சிம்பிளுமே காமிக்கக்கூடாது. அதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சிம்பிள் எதுவுமே காமிக்கல அப்படின்னா காரில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சிம்பிள் காமிக்குது, ரெண்டு மூணு சிம்பிள் காமிக்குதுன்னா அந்த சிம்பிள் வந்து என்ன சொல்லுதோ அதில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் சாவியை போட்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமும் பேட்ரி சிம்பிள் உங்களுக்கு காமிச்சிட்டே இருந்துச்சுன்னா பேட்டரியில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இன்ஜின் சிம்பிள் காமிச்சிட்டே இருந்துச்சுன்னா இன்ஜின் இன்ஜினில் வந்து பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஆயில் சிம்பிள் காமிச்சிக்கிட்டே இருக்குன்னா அந்த ஆயில் ப்ரெஷரும் இல்லை ஆயிலே வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டோரை வந்து திறந்தீங்கனாலுமே உங்களுக்கு டோர் சிம்பிளும் காமிக்கும். இந்த காமிக்குது பாருங்க. நான் இப்போ டோரை திறந்தேன், உங்களுக்கு டோர் சிம்பிள் காமிக்குது. டோரை வந்து க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோர் சிம்பிளும் வந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்து வரக்கூடிய எல்லா சிம்பிளையும் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சாவியை போட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இந்த சிம்பிள் எதுவுமே இருக்காது பாருங்கள். வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு இங்கே ரெண்டு சிம்பிள் மட்டும் காமிக்குது. ஏன் அப்படின்னா ஒன்று வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹேண்ட் பிரேக்கு, இன்னொன்று வந்து சீட் பெல்ட்டு. இப்போ அது ரெண்டுமே நம்ம போடலாம். போட்டோன்னே அதுவும் போயிடும் பாருங்கள். இப்போ ஹேண்ட் பிரேக் வந்து எடுத்து விட்டுறேன், அது போயிடுச்சு. அடுத்து வந்து சீட் பெல்ட்டு, அதுவும் போயிடுச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல எந்த சிம்பிளுமே காமிக்கல பார்த்தீங்களா இந்த கிளஸ்டரில். அப்படின்னா உங்களுடைய கார் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் காமனாக வீட்டில் இருந்தபடியே தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து ஏதோ ஒரு சிம்பிள் காமிச்சுன்னா அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒர்க் ஷாப்லேயோ இல்லை வந்து ஷோரூமில் கொடுத்து நீங்கள் இமீடியட்டாக பார்க்கணும். சரி, இப்போ மற்ற சிம்பிளை வந்து நான் என்னன்னு சொல்கிறேன். அடுத்ததாக வந்து நீங்கள் இப்போது கார் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ ரைட் சைடில் வந்து இண்டிகேட்டர் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரைட் சைடில் இண்டிகேட்டர் காமிச்சிக்கிட்டே இருக்கும் க்ரீன் கலரில். அதே மாதிரி நீங்கள் லெஃப்ட் சைடில் போடுறீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் காமிக்கும். இதுவே வந்து நீங்கள் பாஸ் லைட் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சிம்பிள் வந்து உங்களுக்கு காமிக்கும். அந்த மாதிரி வந்து இப்போ நம்ம டிரைவிங்கில் இருக்கும்போது நம்ம வந்து பாஸ் லைட் போட்டு டிரைவ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சிம்பிள் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு காமிக்கும். அதையும் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இண்டிகேட்டரும் அட் அ டயத்தில் எரியிற மாதிரி இந்த மாதிரி காமிக்கும். ரெண்டு இண்டிகேட்டரும் எரியுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஹசார்ட் சிம்பிள்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பொதுவாக வந்து இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா பார்க்கிங் சிம்பிள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நாங்கள் பார்க் பண்ண போகிறோம், ஸ்டாப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து என்ன ஆப்ஷன் அப்படின்னா நாங்கள் வந்து நிறுத்த போகிறோம், நாங்கள் வந்து ஒரு ஆபத்தில் இருக்கோம், வண்டியில் ஏதோ பிரச்சனைகள் இருக்குன்றதை தெரிய வைக்கிறதுக்கான ஒரு ஹசார்டு தான் அந்த பட்டனு. அந்த பட்டன் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல இருக்கும், முக்கோணம் மாதிரி போட்டிருக்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு சிம்பிளும் அட் அ டயத்தில் காமிக்கும். இது காரில் இருக்கக்கூடிய முன்னாடி ரெண்டு இண்டிகேட்டர் ப்ளஸ் பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு இண்டிகேட்டர், இந்த நாலு இண்டிகேட்டருமே அட் அ டயத்தில் எரியும். ஸோ முன்னாடி வரவங்களுக்கும் நம்ம ஒரு ஹசார்ட் வார்னிங் கொடுக்குறோம், பின்னாடி நம்மளுக்கு பின்னாடி வரவங்களுக்கும் நம்ம ஹசார்ட் வார்னிங் வந்து கொடுக்குறோம்.
இதற்காக தான் வந்து இந்த சிம்பிள் வந்து இருக்குது. இப்போ நம்ம போய்கிட்டே இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த மாதிரி லைட் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த இண்டிகேட்டர் இந்த சிம்பிள் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வந்து லைட் வந்து ஹை பீமில் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதாவது வந்து நம்ம பிரைட்டு டிம்முன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம பிரைட்டில் போட்டிருக்கோம்னு அர்த்தம். கீ டிம்முன்னா கீழே வந்து லைட் வந்து ஃபோக்கஸ் ஆகும், பிரைட் வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஃபோக்கஸ் ஆகும். அதை வந்து நம்ம ஃபோக்கஸ் லாங்கில் வச்சுருக்கோம்னு சொல்லி அர்த்தம். அதாவது ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் அடிக்கும், அதுதான் வந்து இந்த சிம்பிள். இது வந்து எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இது பிரச்சனைன்னு நினச்சிக்காதீங்க, இது வந்து லாங் பீம் காமிக்குதுன்னு அர்த்தம். ஷார்ட் பீமில் போட்டோம் அப்படின்னா லைட் ஆஃப் ஆகிடும். இந்த ரெண்டு சிம்பிள் வந்து எதற்காக அப்படின்னா, ஃபஸ்ட்டு தெரியக்கூடிய ரெட் கலர் வந்து டெம்பரேச்சர் சிம்பிள். உங்களுடைய ரேடியேட்டர் வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டெம்பரேச்சர் வார்னிங் வந்து அது கொடுக்கும். செகண்டில் இருக்கக்கூடிய அந்த கார் லாக் பண்ண மாதிரி இருக்கக்கூடிய சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டி தெஃப்ட் சிஸ்டம் வந்து இந்த காரில் அட்டாச் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆன்டி தெஃப்ட் சிஸ்டம் வந்து எந்த மாதிரி வேலை செய்யுது அப்படின்னா, உங்களுடைய காரில் வந்து இப்போதைக்கு நீங்கள் ரிமோட்டில் தான் அக்சஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வெளியில் பார்க் பண்ணிட்டு போகும்பொழுது யாராவது வந்து சாவி போட்டு ஆன் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னாலே இது வந்து ஒரு அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். வித்தியாச வித்தியாசமான டோன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதை வச்சு நம்ம யாரோ வந்து காரை வந்து திறக்க ட்ரை பண்ணுறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த சிம்பிள் தான் இது. இங்கே வந்து ஏபிஎஸ் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய சிம்பிள் என்ன அப்படின்னா, நம்மளுடைய காரில் வந்து ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதற்காக தான் வந்து ஏபிஎஸ் அப்படிங்கிறது வந்து காமிக்குது. அதற்கு முன்னாடி வந்து ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அதுக்கு முன்னாடி ரவுண்டாக ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா. இது என்ன அப்படின்னா நம்ம காரில் இருக்கக்கூடிய ஏர் பேக் சிஸ்டம் வந்து செக் பண்ணுது. அதாவது வந்து அந்த சென்சார் வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம கார் ஆன் பண்ணும் பொழுதும் செக் பண்ணிட்டு வரும். அது அந்த ஏர் பேக் சிம்பிள் தான் அங்கே காமிச்சிருக்காங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்னது இல்லாமல் இன்னும் நிறைய சிம்பிள்ஸ் இருக்குது. எல்லா சிம்பிள்ஸும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா வீடியோ ரொம்ப நேரம் லென்த்தாக போயிடும். ஸோ வந்து அதை நான் பிக்சராகவும் அதனுடைய நம்பர்ஸுக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி கீழே போட்டிருக்காங்க, அதை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் இதை வந்து பாஸ் பண்ணி ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா சிம்பிள்ஸுக்கு உண்டான மீனிங் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பிரபாகர். இது VJ Mixed Creations. நன்றி, வணக்கம்.